ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஹோம் மேக்கராக இருக்கிற நான் உண்டியல் நிறையத்துக்காக ஃபாலோ பண்ணுற 10 டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொதல் டிப்ஸு, செலவுகளுக்கான பணத்தை நான் எப்போவுமே சேல்ரி வந்த உடனே கேஷாக தான் வாங்குவேன். அப்படி கேஷாக வாங்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் உண்டியல் சேவிங்ஸு பண்ண முடியும், மீதி ஆகிற பணத்தை போட்டு. ரெண்டாவது டிப்ஸு, சேல்ரியிலேருந்து நான் 200 100 எடுத்து எங்கள் குழந்தை கையில் கொடுத்து அதை உண்டியலில் போட வைப்பேன். அப்போ தான் பாப்பாவும் சேவிங்ஸை கற்றுப்பான்னு சொல்லிட்டு இது மந்த்லி மந்த்லி நான் ஃபாலோ பண்ணுறது உண்டியல் சேவிங்ஸ்க்கு. மூணாவது டிப்ஸு, நான் வார செலவுகளுக்கான பணத்தை எப்போவுமே கேஷாக தான் வச்சுருப்பேன். அந்தந்த வாரத்துக்கான பணத்தை கொண்டு போய் நான் காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு வருவேன். வாரத்தில் என்னென்ன காய்கறியெல்லாம் வேணுமோ அதெல்லாம் என்ன பண்ணுவேன், பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு போய் அங்கே வாங்கிக்கிட்டு வருவேன். அப்படி வாங்கும் பொழுது நான் கேஷாக கொடுப்பேன். கேஷாக கொடுத்தா அவங்க மீதி ஆகிற சேஞ்சஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதையும் நான் உண்டியலில் போடுவேன். நம்ம நான்வெஜ்ஜு வாரமானா எடுப்போம். இது நாலாவது டிப்ஸு. அப்படி நம்ம நான்வெஜ் எடுக்கும் பொழுது அதே நான்வெஜ் ஷாப்லேயே முட்டெல்லாம் வாங்கும் பொழுது நம்மளுக்கு கம்மியாகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு சேஞ்சஸும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நான் இது மாதிரி நான்வெஜ்ஜில் மீதி ஆகிற பணத்தையும் உண்டியலில் போடுவேன். அஞ்சாவது டிப்ஸு, நாங்கள் வெளியில் எங்கன்னா போனோம்னா ஜூஸு அது மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடும் பொழுது எனக்கு கிடைக்கிற சேஞ்சஸும் நான் உண்டியலில் போடுவேன். ஆறாவது டிப்ஸு, வாரமான குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸு வாங்கிக்கிட்டு வருவோம். நானும் வாங்குவேன். அது மாதிரி வாங்கும் பொழுது எனக்கு சேஞ்செல்லாம் கிடைக்கும். நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஹோல்சேல் ஷாப்பில் இது மாதிரி பெரிய ஷாப்பில் தான் வாங்குவேன். ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு குறைவாகவும் கிடைக்கும், அதே நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்மளால் பணத்தையும் சேவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இது மாதிரி நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்னா, வீட்டுக்கு வந்த பிறகு என் பர்ஸில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்ப்பேன். சேஞ்சஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அந்த அமௌண்ட்டை நான் உடனே என்ன பண்ணுவேன், நான் உண்டியலில் போட்டுருவேன். வருஷத்துக்கு ஒரு முறை நான் உண்டியலை ஓப்பன் பண்ணுறேன். இது மாதிரி நம்ம வெளியில் போயிட்டு வந்து கையில் கிடைக்கிற பணத்தை நம்ம உண்டியலில் போடும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். ஏழாவது டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீடுகளில் ஃபங்க்ஷனு, ஃபெஸ்டிவல் அது மாதிரி டைம்லலாம் நம்ம பர்ச்சேஸ்க்கு போவோம், பெரிய பெரிய மார்க்கெட்டுக்கு. நம்ம ட்ரெஸ் எடுப்போம். அதே நேரத்தில் நம்மளுக்கு தேவையான இயர்ரிங்ஸு மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது நம்ம ஒரு 2-3 கடையில் ஏறி இறங்கி எந்த கடையில் நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அது மாதிரி கடையில் நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கும் பொழுது ஃபெஸ்டிவல் டைம்லேயும் ஃபங்க்ஷன் டைம்லேயும் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும், உண்டியலில் போடலாம். எட்டாவது டிப்ஸு, நம்ம வீட்டில் பர்த்டே அது மாதிரி பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் வைக்கும் பொழுது நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வர பணத்தை எடுத்து உண்டியலில் போட்டு வைக்கலாம். நம்ம வந்து சின்ன அமௌண்ட்டாக நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் அல்லது ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது கிடைக்குதுன்னா அந்த பணத்தை நம்ம உண்டியலில் போடுறது தப்பு கிடையாது. ஏன்னா வந்து சின்ன சின்ன பணத்தை தான் உண்டியலில் போடணும். பெரிய அமௌண்ட்டெல்லாம் நம்ம போடும் பொழுது அந்த பணத்துக்கான வட்டி வந்து நம்மளுக்கு வராமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சுன்னா மொய் கூப்பன்லாம் வரும் இல்லையா, அந்த மொய்யிலேருந்து நான் சின்ன அமௌண்ட்டு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே 500 ரூபா அந்த அளவுக்கு இருக்கிற பணத்தை மட்டும்தான் நான் உண்டியலில் போடுறது. இது மாதிரி போடுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உண்டியலும் சீக்கிரமாக நிரம்பும். நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த பணத்தை யூஸ்ஃபுல்லாக நம்ம சேவ் பண்ண மாதிரி இருக்கும். இதே நம்ம வந்து பெரிய அமௌண்ட்டு ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபான்னா அது வந்து பேங்க்கில் போட்டு வச்சா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஃபங்க்ஷன் டைம், ஃபெஸ்டிவல் டைமில் கிடைக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டை நம்ம உண்டியலில் போடும் பொழுது நம்மளால் உண்டியலை சீக்கிரமாக நிரப்ப முடியும், நம்மளாலையும் சேவிங்ஸு பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது டிப்ஸு. இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களாலையும் வந்து சீக்கிரமாக உண்டியலை நிரப்ப முடியும். அடுத்தது ஒன்பதாவது டிப்ஸு என்னென்னு நம்ம பார்க்கலாம். கிராசரி வாங்கும் பொழுது நம்ம வீடுகளில் லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்கினா நம்மளால் அதிக பணம் சேவ் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நான் எப்படி கிராசரி வாங்குகிறேன், எந்தெந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வாங்கும் பொழுது எனக்கு பணம் சேவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு மாதமும் நான் கிராசரி வாங்கும் பொழுது லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்குவேன், ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குவேன். என்ன பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டும் வாங்கிக்கிட்டு போய் நான் யூஸ் பண்ணுவேன். அதனால தான் வந்து என்னால் கிராசரியில் மாதம் மாதம் பணம் சேவ் பண்ண முடியுது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் கிராசரியில் மாதமானால் எப்படி பணத்தை சேவ் பண்ணுறேன், எவ்வளோ சேவ் பண்ணுறேன்னு சொல்லி நான் மாதமானால் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த மாதம் ஆகஸ்ட்டு நான் எவ்வளோ கிராசரிக்கு வாங்கினேன், எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்ம கிராசரி வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போடலாம். சின்ன அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா நான் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதம் வரையும் நான் ஒவ்வொரு பில்லையும் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் நம்ம இப்படி ட்ரேஸ் பண்ணும் பொழுது நம்ம கிராசரி அமௌண்ட் எவ்வளோ வருது, எவ்வளோ மீதி ஆகுதுன்னு பார்க்கும் பொழுது நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். நான் ஒரு 3000 ரூபாய் ஒதுக்குறேன்னா அந்த 3000 ரூபாயில் எனக்கு வந்து 3000 ரூபாய்க்குள்ளே எவ்வளோ ஆகுதோ அந்த பணத்தை யூஸ் பண்ணிவிட்டு மீதி ஆகும் இல்லைங்களா பணம், ஒரு 400 ரூபாய் இல்லை 420 ரூபாய் அப்படின்னும் பொழுது அந்த அமௌண்ட்டை நான் வந்து 400 ரூபான்றதை வந்து எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன், அல்லது 500 ரூபாய் கவரில் போட்டு வச்சுருவேன். மீதி ஆகிற அந்த சேஞ்சஸ் இருக்குது இல்லைங்களா, 30 ரூபாய் 20 ரூபாய், அந்த பணத்தெல்லாம் நான் வந்து உண்டியலில் தான் போடுறது. இந்த மாதமும் வந்து நான் எவ்வளோ சேவ் பண்ணேன்னு சொல்லி காட்டியிருக்கேன். இந்த மாதம் வந்து நான் ஒரு 550 ரூபாய் சேவ் பண்ணேன். அதில் வந்து 500 ரூபாவை நான் எடுத்து ரவுண்டாக வச்சுட்டேன். ஏன்னா வந்து அந்த அமௌண்ட்டை நம்ம பேங்க்கில் போட்டால் இன்ட்ரெஸ்ட்டு வரும். அதனால் நான் 500 ரூபாய் எடுத்து கவர்லேயே போட்டு வச்சுருக்கேன். 50 ரூபாவை என்ன பண்ணேன்னா அது சின்ன அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை நம்ம உண்டியலில் போடும் பொழுது நம்மளுக்கு லாங் டேர்மாக சேவ் பண்ணும் பொழுது சின்ன அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டை மாற்ற முடியுன்றதுக்காக நான் இந்த மாதம் நான் அந்த சின்ன அமௌண்ட்டு 50 ரூபாவை உண்டியலில் தான் போட்டிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிராசரி வாங்கும் பொழுது கிடைக்கிற பெரிய அமௌண்ட்டை தனியாக எடுத்து வச்சு அதை பேங்க்கில் போடலாம், போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இதெல்லாம் போடலாம். இதுவே வந்து நம்ம சின்ன அமௌண்ட்டு சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்கிதுன்னா அதை நம்ம உண்டியலில் போடும் பொழுது நம்ம உண்டியலும் நிறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம கையில் பணம் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் வந்து ஈஸியாக உண்டியலை நிரப்ப முடியும். நம்ம ஹோம் மேக்கர் தானே, நம்மக்கிட்ட என்ன இருக்குது, எவ்வளோ நம்மக்கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம யோசிக்காமல் நம்ம வீட்டு செலவுக்கு கொடுக்குற பணத்துலேருந்து சேவ் பண்ணாவே நம்மளால் ஈஸியாக மாதத்துக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்க்க முடியும். உண்டியலில் வந்து வருஷத்துக்கு ஒரு 4000லேருந்து 5000 வரையும் சேவ் பண்ண முடியும். வருஷமான நானும் வந்து உண்டியலில் இது மாதிரி தான் வந்து டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நான் உண்டியலை உடச்சி பணத்தை எடுத்து எவ்வளோன்னு பார்க்கறது. ஏன்னா வந்து நம்ம கரெக்டாக சேவிங்ஸ் பண்ணுறோம், அதே நேரத்தில் சின்ன சின்ன அமௌண்ட்டு வேஸ்ட் ஆகாமல் இதுக்கு என்ன சேவ் பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் நான் இது மாதிரி ஒரு உண்டியலை வச்சுக்கிட்டு சேவ் பண்ணிக்கிட்டே வரேன். இந்த வருஷமும் நான் ஜூன் மந்த்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கிட்டு வரேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான். நீங்களும் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலே வந்து உண்டியலை நிரப்ப முடியும். பெரிய அமௌண்ட்டு போடாமல் சின்ன சின்ன அமௌண்ட்டை போடும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். 10வது டிப்ஸு பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணலான்னா ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கி சேவ் பண்ணலாம். ஏன்னா ஓப்பன் பண்ணுற உண்டியல்னால் நம்மளுக்கு அவசரம்னா ஓப்பன் பண்ணி எடுத்துருவோம். இதுவே ஓப்பன் பண்ணாத உண்டியலை நம்ம வாங்கி சேவ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் அந்த உண்டியலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதிலேருந்து பணம் எடுக்க மாட்டோம். இருக்கிற பணத்தில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அதையே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதனால் ஓப்பன் உண்டியல் வாங்காமல் இது மாதிரி க்ளோஸ் உண்டியலை வாங்கிட்டு நம்ம இது மாதிரி சின்ன சின்ன செலவுகள்லேருந்து பணத்தை ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக போட்டு வரும் பொழுது நம்மளால் ஈஸியாக உண்டியலை நிரப்ப முடியும். ஹோம் மேக்கராக இருக்கிற நம்மளால். நான் வந்து போன வருஷம் வரையும் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னா 3000 ரூபாய் வரையும் சேவ் பண்ணியிருந்தேன். அதுக்கு முந்தின வருஷம் உண்டியல் சேவிங்ஸு ஒரு 2000 ரூபாய் வரையும் சேவ் பண்ணியிருந்தேன். இப்படி தான் வந்து நான் செலவுகள் போக மீதி ஆகிற சேஞ்சஸை போட்டு போட்டு நான் வருஷ கடைசியில் 3000 2000 சேவ் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.